தமிழ் மகளின் பைந்தமிழ் பாவை சேனலுக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன். பொதுவாக கவிதை போட்டிகளில் ஒரு தலைப்பு கொடுப்பார்கள். அதற்கேற்றாற்போல கவிதை எழுத வேண்டும். இந்த தலைப்பு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. காரணம், தண்ணீரை பற்றிய கவலை எனக்குள் எங்கேயோ மூழ்கி கிடந்தது. தலைப்பை கேட்டவுடன் கரும்பு தின்ன கூலியா என நினைத்து இந்த கவிதையை எழுதி முடித்தேன். கவிதை என்னுடன் சேர்ந்து நீங்களும் கேளுங்களேன். தண்ணீரின் கண்ணீர் தண்ணீரில் கலந்ததே. வையகம் செழித்திட வான்மழையாய் பொழிந்தேன். வஞ்சனை இன்றியே வாரி வழங்கினேன். வையகம் செழித்திட வான்மழையாய் பொழிந்தேன். வஞ்சனை இன்றியே வாரி வழங்கினேன். அன்றைய முன்னோர்கள் அறிவின் பிறப்பிடங்கள். அன்றைய முன்னோர்கள் அறிவின் பிறப்பிடங்கள். மழையின் அருமை தெரிந்த மாணிக்க சுடர்கள். ஏரி குளம் வெட்டி தூர்வாரி சேமித்தனர் மாரியை. கம்மா தண்ணீர் வழிந்தோட வாய்க்கால்கள் அமைத்தார்கள். நாகரிக போர்வையில் நகரங்கள் நரகமாயின. நாகரிக போர்வையில் நகரங்கள் நரகமாயின. ஏரிகளும் குளங்களும் கட்டிடங்களாக மாறின. அரச கட்டிடங்கள் பெரும்பாலும் இருப்பது ஏரிகளிலே என்பதை நிதர்சன உண்மை. மிச்ச மீதியோ ஆக்கிரமிப்பாளர்கள் கையிலே. நீரோடிய கால்வாய்கள் நெகிழியை சுமந்திட நானோ வாய்க்கால் இல்லை, நிறைத்திட ஏரிகள் இல்லை. அந்தோ பாவம், அந்தோ பாவம், என் செய்வேன் நானும் வடிகாலின்றி வழித்தடமின்றி வழிதவறி பாய்கிறேன். அந்தோ பாவம், என் செய்வேன் நானுமே வடிகாலின்றி வழித்தடமின்றி வழிதவறி பாய்கிறேன். வழியடைத்த மக்களோ பேய்மழையென பெரும்பழி சுமத்துகின்றனர். பாவம் ஓரிடம் பழி என் மீதா? பெய்தாலும் பெய்யாவிடினும் வசைபாடும் மானிடரே, உணருங்கள் உண்மையை. அமுதமாம் மழை நீரை சேமிக்க பழகுங்கள். நீரின்றி உலகமில்லை, உயிர்களில்லை. மாற்றம் மலரும் வரை தண்ணீரின் கண்ணீர் தண்ணீரில் கலந்திடத்தானே செய்யும். நீரின்றி உலகமில்லை, உணர்வீர், உயிர்கள் இல்லை. மாற்றம் மலரும் வரை தண்ணீரின் கண்ணீர் தண்ணீரில் கலந்திடுமே. இது தண்ணீரின் கண்ணீர் கதை என ஒதுக்கி விடாதீர்கள். தண்ணீரை சேமியுங்கள். ஒவ்வொரு துளியும் உயிர் துளி அல்லவா? சுத்தம் காத்திடுவீர். குப்பைகளை சாக்கடையில் எறியாதீர்கள். அந்த தண்ணீர் வரும் பாதையை இந்த சாக்கடை அடைத்துவிடும் அல்லவா? சிந்திப்போம், திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் இயற்கை நம்மை கைவிடாது, என்றென்றும் நம்மை காப்பாற்றும். இந்த உணரும் உண்மையை உலகத்துக்கு பறைசாற்றுவோம்.
நாம் மட்டுமே இப்படி இருக்கின்றோம். அயல் நாடுகளிலெல்லாம் தண்ணீரை மிகவும் தூய்மையாக பராமரிக்கின்றார்கள். நாம் ஏன் திருந்த மாட்டேன் என்கின்றோம்? அடிபட அடிபட அம்மியும் நகரும். அப்படியானால் இந்த இயற்கை பொங்கி எழுந்தால் இந்த உலகம் தாங்குமா? ஏற்கனவே வெப்பமயமாதலில் நாம் தத்தளித்து கொண்டிருக்கின்றோம். கடலின் உயரம் உயர்ந்து கொண்டே போகின்றது. இதையெல்லாம் என்றேனும் நான் சிந்தித்து பார்த்தோமா? இயற்கையை காப்போம், நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம். தமிழ் மகள் லலிதா. நன்றி, வணக்கம்.